ஐயா சொல்லுங்கய்யா.
நான் டிஜிபி பேசுகிறேன். டியூட்டி பார்க்காம யூடியூப் தான் பார்த்துட்டு இருப்பியா?
ஐயா இல்லைங்கய்யா, அது
உன் ஸ்டேஷனில் தான் ஏகப்பட்ட கேஸ் பெண்டிங் இருக்கு.
ஆ ஐயா நான் அதை முடிச்சிடுறேன் ஐயா. அது
ஏயா கங்காவை பிடிச்சிருவியா?
ஆ ஐயா பிடிச்சிடுறேன் ஐயா.
அவன் பேரில் கொலை, அட்டம்ப்ட் மர்டர்னு ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. உடனே பிடிங்கய்யா.
சரிங்கய்யா, கண்டிப்பாக நான் கங்காவை பிடிச்சிடுறேன். அவன் எங்க இருந்தாலும் உங்களுக்கு கொண்டாந்து ஒப்படைக்கிறையா. ஓ, என்னையா பிரச்சனை? உள்ள வாயா.
வணக்கம் ஐயா. நடரா
சார் விடுங்க சார்.
சார், நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நாளா தண்ணி காட்டிட்டு இருந்த கங்கா இவன் தான் சார்.
சார் நான் ஒன்றும் தப்பி ஓடுற கோழை இல்லை. தில்லா நிற்பேன், தில்லாவும் தப்பிப்பேன்.
சார் ரொம்ப திமிரு பிடிச்சவன் சார் இவன்.
கணேசு, இவன் எங்கே இருந்தேன் ஒரு நாள்?
குறுக்குப்பேட்டையில சின்ன வீடு வச்சிருக்கான் சார். அங்க கொஞ்சம் கொலா விட்டு இருக்கும்போது கப்பு நம்பிக்கை பிடிச்சேன் சார் நான்.
டேய், உன் மேல நாற்பது செயின் பறிப்பு, நாலு கொலை வழக்கு, பதினாறு அட்டமிட்டு மேட்ரு, அது போக ஆந்திராவுக்கு கஞ்சா கடத்துற வழக்கு அப்படின்னு ஏகப்பட்டது இருக்கு. நீ என்ன சொல்ற?
இன்னும் எத்தனை கேஸ் வேணாலும் போட்டுக்கோ, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐயா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஏய் இருயா, நீ முக்கியமான கேஸ் விசாரிச்சுட்டு இருக்கேன்.
ஐயா இதை விட முக்கியமான கேசுங்க ஐயா.
யோ கொஞ்சம் வெளில ஏரியா, நான் கூப்பிடுறேன். ஏய் கங்கா, என்னடா சொல்ற?
நான் எங்க இருந்தாலும் தப்பிச்சிருவேன். ஏன்னா எனக்கு இன்னும் நிறைய கொலை பண்ண வேண்டிய வேலை பாக்கி இருக்கு.
ஐயா ரொம்ப நேரமா நிக்கிறேங்க ஐயா.
ஏய், நீ இன்னும் போகலையா? உன்னை வெளில நிக்க சொன்னேன்.
ச்சே, ரொம்ப முக்கியமான விஷயம், கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு ஐயா. இவனை பேசாம கோர்ட்ல ஆர்டர் பண்ணிடலாங்க ஐயா.
கோர்ட்டு கொண்டு போங்கய்யா, அங்கதான் எனக்கு தப்பிக்கிறதுக்கு ஈஸி. ஏன்னா கோர்ட்டு சுத்தி என் ஆளுங்க நின்றுட்டு இருக்காங்க. கோர்ட்டு கொண்டு போங்கய்யா.
கணேசு, இவனை எல்லாம் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறது வேஸ்ட். பேசாம நடுக்காட்டுல ஓட விட்டு என்கவுண்டர் பண்ணிடு.
சரிங்க ஐயா, இவனை என்கவுண்டர்ல போட்டுருக்கா.
என்னது என்கவுண்டர்ல போட்டுருவியா? தப்பிச்சிருவேன். தப்பிச்சுன்னு வச்சுக்கோ, உன்னையும் குடும்பத்தையும் நாஸ்தி பண்ணிடுவேன்.
கணேசு, இவனுக்கு என்கவுண்டர் வேண்டாம். டார்க் ரூம்ல போட்டு கையை காலை உடைச்சு கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போது தப்பிச்சு ஓடி பெரிய மலையில இருந்து தவறி விழுந்து செத்துட்டானு. கேஸ் க்ளோஸ் பண்ணிடு.
ஐயா.
யோ என்னையா சும்மா நோய் நோய் நோய்னு என்னடாயா பிரச்சனை சொல்லியா?
ஐயா பர்சனல் விஷயம், ரொம்ப சீக்கிரட்டான மேட்ரு.
பரவாயில்ல, எல்லாம் நம்ம ஆளுங்க தான், சொல்லு. ஐயா
என் பொண்டாட்டியை காணும் ஐயா.
எப்பொழுது காணோம்?
ஐயா ரெண்டு நாளாங்க ஐயா.
ரெண்டு நாளாவா? ரெண்டு நாளா தூங்கிட்டா இருந்த?
நானும் பல இடங்கள்ல தேடி பார்த்தேங்க ஐயா, எங்கேயுமே கிடைக்கலங்க ஐயா.
சரியா, கவலைப்படாத. கண்ணத்தோட ரெண்டு நாள்ல எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு தரோம். கணேஷ், இவகிட்ட அவன் பொண்டாட்டி போட்டா ஒண்ணு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்க.
சரிங்க ஐயா. ஐயா ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் ஐயா.
என்ன சொல்லு?
ஐயா தேடுறதே தேடுறீங்க, நல்ல சின்னதா,சிக்குனு அம்சமா கும்முன்னு நல்ல புது பொண்டாட்டியா தேடித்தாங்க ஐயா.
என்னடா சொன்ன?
வலிக்குது சார், சார் சார் வலிக்குது sir, sir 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 வலிக்குது சார், சார் சார் அடிக்காதீங்க சார், சார் அடிக்காதீங்க சார், சார்
என்னடா சொன்ன? சின்னதா,சிக்குனு புது பொண்டாட்டி வேணுமா? இங்க என்ன நான் மாமா வேச?
வலிக்குது சார், சார் வலிக்குது சார், சார் வலிக்குது சார், சார்.
ஏய், எனக்கு நாற்பது வயசு ஆகி கவர்மெண்ட் வேலையில இருந்தும் எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்டா. கல்யாணம் ஆகாம ரொம்ப கஷ்டப்படுறான்டா.
ஐயா வலிக்குது ஐயா, ஐயா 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 வலிக்குது ஐயா, ஐயா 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 வலிக்குது ஐயா, ஐயா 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 அடிக்காதீங்க ஐயா, ஐயா அடிக்காதீங்க ஐயா.
துறைக்கு அம்சமும் கும்முன்னு பொண்டாட்டி கேக்குதா? அப்படி ராஸ்கல் இந்த வாங்கிக்க.
ஐயா அடிக்காதீங்க ஐயா, ஐயா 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 வலிக்குது ஐயா, ஐயா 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 அடிக்காதீங்க ஐயா, ஐயா அடிக்காதீங்க ஐயா.
கணேசு, இவனையும் அவன் கூட சேர்த்து டார்க் ரூம்ல போட்டு கையை காலை உடைச்சு மலை மேல இருந்து தூக்கி போட்டுரு.
சார், இவனையெல்லாம் என் கூட சேர்ந்து கொள்ளாதீங்க சார்.
ஏன்
சார்? நாங்கள் ரவுடியிலேயே வீர பரம்பரை ரவுடிங்க சார். இவன் கூட செத்தா எங்க பரம்பரைக்கு கேவலம் சார்.
ஏய், செய்யறது ரவுடி தொழிலு, இதுல வீர பரம்பரையா?
சார் சார் என்ன கொள்ளுந்தா தனியாக கொள்ளுங்க சார்.
சார் என்னை விட்டுருங்க சார். அவனை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். அவன் கூட சேர்ந்து என்னைய கொன்றாதீங்க சார். சார் என்னை விட்டுருங்க சார்.
வாடா கணேச, அவனை விட்டுடா.
டேய் கங்கா, நீ போடா.
ஏய், எனக்கு நினைக்க நினைக்க ஆத்திரமா வருதுடா. என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலடா. உன்னையா
ஐயா வலிக்குது ஐயா, ஐயா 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 நான் கேட்க மாட்டேன் சார். இனிமேல் எனக்கு பொண்டாட்டியே வேண்டாம் சார், பொண்டாட்டியே வேண்டாம் சார். சார் சார் என்ன விட்டுருங்க சார். இனிமேல் எனக்கு பொண்டாட்டியே வேண்டாம் சார். சார்
இனிமே பொண்டாட்டிய காணோம் அதை காணோம்னு வந்த போடா. இனிமே என் கண்ணிலே படக்கூடாது. போடா
அம்மா காலெல்லாம் வலிக்குதே, கையெல்லாம் வலிக்குதே, முதுகெல்லாம் வலிக்குதே.
போடா.
பழைய பொண்டாட்டி குள்ளமா கருப்பா கிழவி மாதிரி இருப்பான். அவளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் சுலபமா புதுசா ஒரு பொண்டாட்டியை பார்த்துத்தாங்கன்னு கேட்டேன். இது ஒரு குத்தமா? அதுக்கு போய் அம்மா அடி அடிச்சிட்டான்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I